அன்பே சிவம். நான் உங்கள் மெய்யரி சுகுமார். வாதம் சார்ந்த பாதிப்புகள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வாத நோய்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ சித்த மருத்துவத்தில் வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதில் வாதம் ஒரு பங்கு, பித்தம் அரை பங்கு, கபம் கால் பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இன்றைக்கு வாதம் சார்ந்த பாதிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பெருகிக்கொண்டே போகிறது. பெருமளவான ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா வாத நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். அது என்னங்க வாத நோய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், தோல் வறட்சி உண்டாகி ஒரு கடினத்தன்மை ஏற்படுவது, கை கால் நீட்ட மடக்க முடியாமை. பாருங்கள், சில பேர்த்துக்கு வந்து விரல் நீட்டியவாறே இருக்கும், மடங்க முடியாத அளவுக்கெல்லாம் இருக்கும். சில வயதான பெரியவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், விரல்கள் வந்து பார்த்திங்கன்னா நீட்டுவதற்கு மடக்குவதற்கு சிரமப்படுவாங்க. உணர்வற்ற தன்மை, மரத்து போகிறது, ஒரு கரடுமுரடான தோல், சரியான வழிக்கு இரத்த ஓட்டம் சீராக பாயாதது, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் பாருங்கள். கடுமையான வலி இருந்து கொண்டே இருப்பது, இது போல் நிறைய விஷயங்களை வாதத்தினுடைய பாதிப்பு அறிகுறிகளாக நம்ம சொல்லலாம். அப்போ இந்த வாத நோய் என்பது வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில் ஒரு 84 வகைகள் உள்ளதாக சொல்கிறாங்க. எல்லா வகை வாத நோய்களுக்கும் பார்த்திங்கன்னா அடிப்படை ஒரே விஷயந்தாங்க. ஆமாங்க, வாதம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூதத்தில் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இருக்குது இல்லைங்களா? அதில் ஆகாயமும் காற்றும் சேர்ந்தால் அதற்கு பெயர் வாதம் அப்படின்னு பேருங்க. இப்போ வாத நோயினா ஆகாயமும் காற்றும் சேர்ந்த சேர்க்கை இருக்குது இல்லையா? இது பாதிப்பு அடைந்தால் அந்த நோய்க்கு வாத நோய் என்று பேர். அப்போ வாத நோய் எந்த மாதிரியான சூழலில் கூட ஒருத்தர் பாதிப்பு ஏற்படுத்தலாம். இப்போ ஆரம்ப கட்டத்தில் வந்து சில பேருக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மரமரப்பு, கை கால் நீட்ட மடக்க முடியாமை, நரம்புகள் இழுத்துக்கொள்வது, தோல் வறட்சி உண்டாவது, தோல் உணர்வற்ற தன்மை, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் துவக்கத்திலே இருக்கும் ஒரு அறிகுறிகளாக இருக்கும். நாள்பட்ட நோயாக மாறுவதற்கு முன்பாக கூட நம்ம இதை தடுத்துக்க முடியும். அதற்குன்னு சில பயிற்சிகள்லாம் இருக்குது, சில உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள் இதெல்லாம் இருக்குது. இதுவே நம் வாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அதற்கான வழிமுறைகள் மிக எளிமையானது. அவர்கள் என்னென்னலாம் செய்யணும்? இப்போ பார்த்திங்கன்னா வாத நோய் வந்துட்டுன்னா சில குறிப்பிட்ட வகை வழிமுறைகளை நம்ம பின்பற்ற வேண்டும். என்னெல்லாம் உணவு முறைகள் பின்பற்ற வேண்டும், என்னென்ன பயிற்சிகள் செய்யணும், வாத நோய் மேற்கொண்டும் கடுமையானதாக மாறாமல் அந்த பாதிப்பே வராமல் இருக்கிறதுக்கு மேற்கொண்டு என்னெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டு வர வேண்டும், அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தச வாயுக்கள், நம்ம உடம்புல தச வாயுக்கள் இருக்குங்க, பிராணன், அபானன், உதானன், சமானன், இது மாதிரி ஒரு 10 வாயுக்கள் இருக்குங்க. இதைய சீர் செய்வதன் மூலமாக இந்த வாத நோயை நாம் எப்படி இயற்கையான வழிகளை மருந்தோ மாத்திரையோ எந்த ஒரு தைலங்களோ எதுவுமே இல்லாமல் பயன்படுத்தாமல் எளிமையாக நமக்கு நாமே எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்பதை பற்றி ஒரு 3 நாள் ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் நம்ம கற்றுக் கொடுக்க இருக்கிறோங்க. வரக்கூடிய ஜூன் மாதம் 28, 29, 30 ஆகிய 3 நாட்களும் ஆன்லைன் பயிற்சி வகுப்பாக இது இடம்பெறுதுங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசியில் உங்கள் பெயரை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். மிக மிக அத்தியாவசியமான ஒரு வகுப்பு. இன்றைய காலகட்டத்தில் வாத நோய் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு, அதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வது மிக மிக அவசியமானது. எனவே இந்த பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.